மதுரை மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணம் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் விமர்சையாக நடைபெற்றது. உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சியம்மன் கோயில் சித்திரை திருவிழா கடந்த பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சித்திரை திருவிழாவின் பத்தாம் நாள் இன்று மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணம் கோலாகலமாக நடைபெற்றது. இதற்காக மண்டகப்படுகளில் சுவாமிகள் எழுந்தருளி நான்கு வீதிகளில் வலம் வந்தனர். பின்னர் மணக்கோலத்தில் மீனாட்சியம்மனும் சொக்கநாதர் பிரியா விடையுடனும் எழுந்தருள பல்வேறு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் மீனாட்சியம்மனுக்கும் சொக்கநாதருக்கும் காப்பு கட்டும் வைபவம் நடைபெற்றது. பவளக்கனிவாய் பெருமாள் மீனாட்சியம்மனை தாரை வார்த்து கொடுக்க மாலை மாற்றும் வைபவம் அரங்கேறியது. இதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் மீனாட்சியம்மனுக்கு வைரத்தால் ஆன திருமங்கல நாண் அணிவிக்கப்பட்டு திருக்கல்யாணம் நடைபெற்றது.
शोभन शोभमान कल्याणाः
माङ्गल्यधारण मुहूर्त शुभ मुहूर्त स्थिति भवन्तो महान्तो अनेदत्वायादास्तं विपरेतन
इमां त्वमिन्द्रमेध्वः सुपुत्रागुं सुभगां गुरो।
तथास्यां पुत्राणाय
மேடையில் மீனாட்சியம்மனின் வலதுபுறம் பவளக்கனிவாய் பெருமாளும் சுந்தரேஸ்வரரின் இடதுபுறம் திருப்பரங்குன்றத்திலிருந்து முருகனும் எழுந்தருளினர். திருக்கல்யாணத்திற்காக மீனாட்சி அம்மனுக்கு தங்க அங்கி அணிவிக்கப்பட்டிருந்தது. சொக்கநாதர் மணமகன் அலங்காரத்தில் வெண்பட்டுடுத்தி பவளங்கள் பதித்த கல்யாண கிரீடம், வைர ரத்தினங்கள் பதித்த மாலை, தங்க ருத்ராட்ச மாலை அணிந்து காட்சியளித்தார். மீனாட்சியம்மன் மணமகள் அலங்காரத்தில் முத்து கொண்டை, மாணிக்க மூக்குத்தி, தங்கச்சடை, நலப்பதக்கம், பச்சைக்கல் உள்ளிட்ட பல்வேறு ஆபரணங்களை அணிந்து எழுந்தருளினார். அம்மன் திருமணத்தை நேரில் கண்டுகளித்த பக்தர்கள் தங்களது மங்கள நாணை மாற்றிக்கொண்டனர்.
ஓம் சுமங்கலீரியம் வதூரிமார்த்தோஸ்தோ.
माङ्गल्यधारण शुभ मुहूर्त स्थिति भवन्तो चरितृभ्यो दधाते श्रियं वसा।
என்ன எடுத்துங்க, பொண்ணு மாப்பிள்ளை எடுத்துங்க. கொடுத்த தங்கத்தை.
இந்த வாழ்க்கையில பிறவி பயனை நான் அடைந்ததா கருதுகிறேன்.
என்ன விசேஷம், என்ன நடக்கும் இன்னைக்கு ஆக்சுவலா?
ரொம்ப ரொம்ப
அதை பத்தி.
திருக்கல்யாணம் பார்க்கறது என் குழந்தைக்கே நான் கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரி ஒரு மகிழ்ச்சி. எங்க வீட்டு கல்யாணம் மாதிரி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. மொத தடவையா நான் இங்க வந்து உட்கார்ந்து சாமிக்கு நேரா நேரா பாக்குறேன்.
எனக்கு திருமணமாகி பதினெட்டு வருஷம் ஆகுது. பதினெட்டு வருஷமாக அந்த திருக்கல்யாணம் பார்க்குற பாக்கியத்தை அந்த மீனாட்சி சொக்கநாதர் கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். தமிழக அரசு நல்லா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்து சமய அறநிலையத்துறை நல்லா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த சித்திரை திருவிழா சீரும் சிறப்போடு நடத்த எல்லாம் வல்ல மீனாட்சி சுந்தரேஸ்வரரை நான் மனப்பூர்வமாக பிரார்த்திக்கிறேன்.
எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். எல்லா ஆசீர்வாதமும் அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரோட ஆசீர்வாதம் எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும். திருக்கல்யாணம் பார்த்தவங்களுக்கும் வந்தவங்களுக்கும் வராதவங்களுக்கும் என் தாய் மீனாட்சியோட ஆசீர்வாதம் பரிபூர்ணம் கிடைக்கும்.
இங்கே நட இந்த மதுரையில் நடக்கிற இந்த சித்திரை திருவிழாவில் இந்த பத்து நாள் திருவிழாலையும் நாங்கள் பார்ப்போம். இந்த பத்து நாள் திருவிழாலையும் இந்த திருக்கல்யாணம் பார்க்குறதா ரொம்ப சிறப்பு. இதை பார்த்தது முக்கோ மூ உலகத்தில் இருக்கிற தேவர்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இதை பார்க்கறதுக்கு நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். நாங்கள் மதுரையில் பிறந்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
திருக்கல்யாணத்திற்காக தாய்லாந்து மட்டுமின்றி பெங்களூரு உள்ளிட்ட வெளி மாநிலங்களில் இருந்தும் முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் பத்து டன் மலர்கள் கொண்டு வரப்பட்டன. ஐநூறு கிலோ பழங்கள், திருவில்லிபுத்தூர் கிளி, நவதானியங்களால் செய்யப்பட்ட பெயர் பலகைகள் என மேடை அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. விழாவில் கோவில் அறங்காவல் குழு தலைவர் ருக்மணி பழனிவேல்ராஜன் மற்றும் அமைச்சர்கள் சேகர்பாபு, மூர்த்தி, பழனிவேல் தியாகராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.